Madurai Ammachi Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீர்க்கங்காய் வச்சு மூணு வகையான டிஷ்ஷு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு பீர்க்கங்காய் கிரேவி, அடுத்து வந்து பீர்க்கங்காய் பால் கறி, அடுத்து பீர்க்கங்காய் தோலில் வந்து துவையல். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? அரை கிலோ பீர்க்கங்காய் எடுத்துருக்கிறேன். இதை மேல் தோலை சீவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு பாதி ரெண்டு பக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு முனையும் கட் பண்ணி எடுத்த பிறகு ஒரு பீலர் வச்சு இந்த மேல் தோலை பூரா சீவி எடுத்துடலாம். கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், அதனால் இந்த மேல் தோலை சீவி எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த தோலையும் வேஸ்ட் ஆக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா தோலை சீவி எடுத்துகிட்டு தோலை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இதில் துவையல் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. தனியாக எடுத்து இதை வந்து காயை வந்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பெருசாகவே வெட்டி எடுத்துக்கோங்க. இதில் பாதி வந்து கிரேவிக்கும் பாதி பால் கறியும் செய்ய போகிறேன். ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். காயவும் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ரெண்டும் பொரியட்டும். வெடிக்கவும் கடைசியில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரே ஒரு பிரியாணி இலையும் போட்டுக்கலாம். சிவந்து வர மாதிரி ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா வந்து மிக்சியில் கொடுத்து நைஸாக அரைச்சி அதை போட்டு நல்லா வெங்காயம் வதங்கிடட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். வெங்காயம் வெள்ளைப்பூண்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம்னா ஒரு தக்காளி, அதை வந்து நான் மிக்சியில் கொடுத்து நைஸாக அரைச்சிட்டேன், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டும் அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயத்தையும் தக்காளியத்தையும் நான் மிக்சியில் கொடுத்து அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி வேகும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். கிளறி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்போ பொடி வகையில் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த எண்ணெயிலே நல்லா அந்த பொடி வகைகள் வெந்துடட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை மூடி வச்சுருவோம். அப்போ தான் அந்த மிளகா பொடிகளோட பச்சை வாசனை போகும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரை கிலோ பீர்க்கங்காய் எடுத்தோம்ல, இதில் பாதி கால் கிலோ வந்து இந்த பீர்க்கங்காய் நல்லா வெட்டி எடுத்து வச்சுருக்கேன், தனியாக எடுத்துக்கிட்டேன். இதை இதில் போட்டு நல்லா கிளறி கொடுத்துருவோம். கிளறி கொடுத்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சுருவோம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா இது நீர்க்காய் தானே, சீக்கிரத்துலேயே வெந்துடும். எதுவும் ஊற்றாமல் இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோம். நிமிஷம் நல்லா வெந்த பிறகு இந்த ஒரு டம்ளர் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், அது கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம்.
டயத்தில் உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. ஒரு தடவை லிட்டை ஓப்பன் பண்ணி ஒரு தடவை நல்லா கிளறி கொடுத்துக்கிறோம். நல்லா காய் வெந்துருச்சு. கிளறி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, அஞ்சு நிமிஷம் வைக்கணும். நல்லா இப்போயே நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்த பிறகு கடைசியில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். நல்லா கறி குழம்பு வாடையாக இருக்கும். கடைசியில் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துருவோம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். கடைசியில் கொஞ்சம் தயிர் எடுத்து நல்லா மிக்சியில் கொடுத்து அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு தடவை கிளறி கொடுத்துருவோம். கிளறி கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோம். அவ்வளோதான், பீர்க்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதே மெத்தடில் இதே அளவோட செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்டுக்கலாம். கறி குழம்பு பதிலாக இது கறி குழம்பு கிரேவி மாதிரியே தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம பீர்க்கங்காய் கறிக்கு பதிலாக நம்ம பீர்க்கங்காய் போட்டிருக்கோம். அவ்வளோதான். நீங்கள் சண்டேயில் இதை கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அளவோட செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். முடிஞ்சிருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுட்டு அடுத்து கிரே பீர்க்கங்காய் பால் கறி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு தேவையான ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சம் சோம்பு, சீரகம். இதை வந்து நைஸாக மிக்சியில் குடிச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்ச தேங்காயை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சு விட்டுறலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் சூடானதும் இப்போ இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயவும் கால் ஸ்பூன் கடுகு, சீரகம். சீரகம் தான் கொஞ்சம் கூட இருக்கணும். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். நல்லா ரெண்டுமே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வதங்கினவும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு இதையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தடவை கிளறி கொடுத்துருவோம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய் பால் கறினால தேங்காய் எண்ணெயிலே செய்யுங்க. ஆனால் வந்து கடலெண்ணெய் நல்லெண்ணெயிலையும் செய்யலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாக கிடைக்கும். இந்த பீர்க்கங்காய் கிரேவி, பால் கறி இதெல்லாம் செஞ்சிங்கன்னா சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாயந்தரம் டிஃபனுக்குமே இந்த சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம் அந்த கிரேவியை. இதை வந்து காரக்குழம்பு, புளிக்குழம்பு இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம் அந்த தேங்காய் பால் கிரேவியை. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தண்ணி மட்டும் தெளிச்சு விடுவோம், ஊற்றிட வேண்டாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோம். நல்லா வெந்துடட்டும். நல்லா காய் வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை ஊற்றிடலாம். அவ்வளோதான். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை துவிக்கலாம். நல்லா உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றியும் செய்யலாம், தயிர் ஊற்றியும் செய்யலாம். இல்லாட்டினா பசும் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஊற்றியும் செய்யலாம். உங்கள் விருப்பம் தான். ஆனால் நான் இன்றைக்கி தேங்காய் பால் ஊற்றிருக்கிறேன். இப்போ அந்த கிரேவியில் வந்து நான் தயிர் ஊற்றி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மாற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பீர்க்கங்காய் தேங்காய் பால் கறி ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். கடைசியில் இதில் ஒரு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
பால் கறி ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம அந்த தோல் பீர்க்கங்காய் தோல் இருக்குல்ல, அதில் துவையல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அடுத்து துவையல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிரட்டும். காயவும் எடுத்து வச்சுருக்க பீர்க்கங்காய் தோலை போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுக்குருவோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினாலே போதும். அளவுக்கு வதங்கினா போதும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். அந்த கடலைப்பருப்பு வறுவிட்டுக்கிட்டு இருக்கிறதே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அதே லேசாக பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் புளி, உப்பு, வெள்ளைப்பூண்டு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த கடலைப்பருப்பு வந்து ரெண்டுமே வந்து நல்லா செவந்து வந்துடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் துவையல். மூணு வத்தல் போட்டுக்கிறேன். காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் மூணு வத்தல் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். வறுபட்டுருச்சு. இதனை வந்து நம்ம தோல் கொட்டி வச்சுருக்கோம்ல, அதே தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருவோம். நல்லா ஆறின பிறகு மிக்சியில் கொடுத்து துவையலை அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதே கடாயில் இந்த அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா வறுபட்டுருச்சு. இதை அதே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அவ்வளோதான், துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். துவையலை சாப்பிட்டு பார்த்துட்டேன், அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பீர்க்கங்காய் தோல் அவ்வளோ ருசியாக இருக்குது. கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கனால ரொம்ப மணமாக இருக்குது. இது லேசாக கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான், தாளிப்பு கொடுத்தாச்சு. இதே மாதிரி இதே அளவில் செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பீர்க்கங்காய் கிரேவி, பீர்க்கங்காய் பால் கறி, பீர்க்கங்காய் துவையல். இந்த பீர்க்கங்காயில் இத்தனை டிஷ் செய்ய முடியுமா? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதை நீங்கள் உடனே நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.